எழுதுங்க. திருவாசகம் என்ன பதிகம்?
அருட்பத்து.
அருள் வந்து இவங்க பாடசாலையில் நடத்தணும்.
சரி.
தேவார பாடசாலையில் அம்மானை சிலபஸ் அது பிரசன்னநாயகர் கோயிலில் பேசுனதை வச்சு தேவார பாடசாலை நடத்த முடியாது, கொஞ்சம் விரிவாக வேணும்.
ஓ.
அதை உங்களுக்கு போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் தேவார பாடசாலைக்காரங்களுக்கு. அதை சொல்கிறாங்க. நாளைக்கு நாளைக்கு திருவாசகம் அருள் பற்றி எத்தனாவது மந்திரம்?
ஒன்னாவது மந்திரங்க ஐயா. அதுக்கு முன்னுரை பார்த்தோங்க ஐயா. எல்லாம் எல்லாம் எங்க இருந்து வந்தது அப்படிங்கிறாங்க.
ஆ ஆமாம், நான் அந்த மந்திரத்துக்கான பொருள் எழுத எழுதியாச்சு, குறிப்பொருள் எழுதியாச்சு, மந்திரத்தின் விரிவுரை பார்க்குறேன்.
இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்கிறது. ஆமாங்க ஐயா.
சோதியே சுடரே சூழொளி விளக்கே, அந்த வரியை பார்க்கலாம். இந்த சோதி சுடர் சூழொளி விளக்கு என்பதை உரையாசிரியர்கள் சந்திரன், சூரியன், அக்னி, நட்சத்திரம் என்று சொல்லுகிறார்கள். இது போன்ற ஒரு வரி திருவாசகத்தில் முதல் பத்தொன்பது பதிகத்துக்குள்ளே வந்திருந்ததுன்னா நீங்கள் சூரியன் சந்திரன்லாம் சொல்லலாம். இந்த இடத்துல வரும்போது இறைவனை ஒளியாக பார்க்கின்ற நிலையை தான் நம்ம கொள்ளணும். சிவம் பிரகாசிக்குன்னு ஒரு மந்திரத்தை தேடிட்டு விட்டுட்டோம், ஞாபகம் இருக்கா? அது பதிமூணு, முன்னூற்றி பதிமூணு.
முந்நூற்றி பதிமூணு முந்நூற்றி பதிமூணு.
அந்த மந்திரத்தை எடுத்து சொன்ன, அடுத்து கூப்பிட்டு சொன்னேன்ல.
சித்தியார் இல்லைங்க.
ஆமாம், முன்னூற்றி பதிமூணாவது மந்திரம் சிவம் பிரகாசிக்கும்.
சித்திய.
சித்தியாரில் எங்கெல்லாம் பின்பகுதியில் ஜோதி சிவம் வருதுன்னு ஒரு பட்டியல் கொடுத்தேன்.
சரி.
ஆமாங்க ஐயா.
அந்த சிவம் பிரகாசிக்கும் ஜோதிங்கிறத வச்சு இதை பார்க்கணுமே தவிர இதை வந்து தடத்த நிலையில் வச்சு என்ன செய்யக்கூடாது,
சூரியன்.
பா நீங்கள் உள்சோதின்னு சொல்லுங்க.
பார்க்கக்கூடாது. ஆமாம், இது வந்து முழுச்சோதி நினைந்திருத்தல்.
ஜோதியுள் ஜோதி, ஜோதியுள் ஜோதி.
ஆ ஜோதி அகத்தே பார்க்கிற ஜோதியை சொல்கிறாரு. அதற்கு நம்ம மிக்க மிக முக்கியமான பிரமாணம் என்னன்னா, இதற்கு முந்தைய மந்திரத்தில் மாணிக்க வாசகர் பற்று இல்லைங்கிறார், நான் வாழ மாட்டேங்கிறார், என்னை வருகை என்று சொல்லுங்கிறார். மூணு விஷயம். இந்த நிலை அருளை முழுவதுமாக பெற்ற நிலை. அருளை முழுவதுமாக பெற்றவர்கள் அருளல்லாதவற்றை புறக்கணிப்பாங்க. அருளை முழுவதுமாக பெற்றவர்கள் இறைவனை ஜோதியா பார்ப்பாங்க.
அந்த ஜோதியில் பல நிலைகள் இருக்கிறதுனால, இறைவனை ஜோதியாக பார்க்கறதுல பல நிலை இருக்கிறதுனால அந்த நிலையெல்லாம் சொன்னார். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் விளக்கு ஏற்றும் போது கற்பனை கடந்த ஜோதி சொல்கிறது இல்லை. ஒரு ஒன்னேகால் ரூபா கூட சூடத்தை ஏற்றி வச்சுட்டு கற்பனை கடந்த ஜோதிங்கிறீங்க. ரெண்டுக்கு என்ன ஒரு வித்தியாசமும் கிடையாது. நம்மளும் அப்படி ஒரு விரிச்சுக்கிட்டோம். என்ன பெரிய இமயமலை சைஸில் சூடத்தை வச்சு கொளுத்திட்டீங்களாக்கும்? ஒன்னேகால் ரூபா சூடத்தை வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறீங்க? கற்பனை. அது எவ்வளோ நேரம் கற்பனை கடந்து ஓடிட்டு அந்த ஜோதி உங்களை கற்பனை கடந்து போச்சுதா? அந்த இடத்துல நம்ம தோற்கிறோம். அந்த இடத்துல நம்ம ஒரு சூடத்தை வச்சுக்கிட்டு கற்பனை கடந்த ஜோதிங்கிறோம். ஒரு அகல் விளக்கை வச்சுக்கிட்டு விளக்குங்கிறோம். இல்லக விளக்குது இருள் கெடுப்பதுங்கிறோம். ரெண்டுக்கும் ஒன்று வெறும் வித்தியாசம். நான்லாம் என்னுடைய பூஜையில் சூடம் ஏற்றவே மாட்டேன். என்னுடைய சிவர ராத்திரி வழிபாட்டில் சூடம் ஏற்றவே மாட்டேன். எல்லாம் ஒன்று தான், ஒரே ஜோதி தானே. இதில் சூடத்தில் ஒன்று இதில் ஒன்றா அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. புரிஞ்சிட்டா புரியலையா? கற்பனை கடந்த ஜோதினா நீங்கள் ஏற்றின ஜோதி எமயமல சைஸில் இருக்கணும். கற்பூரம் ஒரு மூன்றரை கோடி ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கணும், ஒரு கற்பூரம். புரிஞ்சிட்டா புரியலையா? அப்போது அப்படின்னா இது வள்ளலார் கோயிலில் ஜோதி வைப்பாங்க ஒரு நாற்பது ஐம்பது கற்பூரத்தை வச்சு. அது என்ன கற்பனை கடந்த ஜோதி? அதுவும் கிடையாது. வள்ளலார் சொன்ன ஜோதி அதுவும் கிடையாது. எனவே நாமளே ஒரு பிரிக்கிறோம் பாருங்க, நம்மளே ஜோதியை பிரிக்கிறோம் பாருங்க. சூடத்தில் வச்சுட்டா கற்பனை கடந்த சோதி, விளக்கில் வச்சுட்டா இல்லக விளக்குது. இதே மாதிரி தான் மாணிக்க வாசகர் பிரிக்கிறார். புற விளக்கை அதன் அளவின் பொருட்டு நாம் பிரிக்கிற மாதிரி மாணிக்க வாசகரும் அந்த அகஞ்சோதியை வந்து வெவ்வேறு நிலையில் பார்க்கறதுனால அதை எத்தனை வடிவமாக சொன்னார். சோதியே சுடரே சூழொளி விளக்கே. அதை ரெண்டு விதமாக பார்த்தா போதும் அவர் சொல்கிறத. ஒன்று, இறையென்ற ஜோதி, இறையென்ற ஜோதி நுண்மையாக இருத்தலும் பெரிதாக இருத்தலும். ஒரே ஒரு செய்தியை மட்டும் விட்டுறக்கூடாது. அடிப்படையில் ஆன்மாவுக்கு அறிவுங்கிற ஒளி இருக்குது. அந்த ஒளிக்குள்ளே இவர் ஒளியாக இருக்கிறதையும் நம்ம இதில் புரிஞ்சுக்கிட்டா போதும். அடிப்படையில் ஆன்மாவுக்கு என்ன இருக்குது? அறிவுங்கிற ஒளி இருக்குது. அந்த ஒளிக்குள்ளே இறைவன் ஒளியாக விளங்குகிறாருங்கிறது தான் இதில் செய்தி.
நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க அந்த ஒளிக்குள்ள ஒளி, ஒளியிலிருந்து ஒளி, அதான் சொல்லுவாங்க.
ஒளிக்குள் ஒளியாக இருக்கிறார். ஆமாம், இந்த இடத்துல நீங்கள் அந்த பொருள் எடுத்தாதான் அருள் பத்தை நீங்கள் அதுக்கு அடுத்த குருவினுடைய வருகையாக மாற்ற முடியும். அடுத்து திருக்கழுக்குன்ற பதிகம் யார் வரணும்?
குரு வரணும்.
ஒளிதான் குருவா வரணும். ஒளிதான் எதா வரணும்? குருவா வரணும். மறைமலையடிகள் சொல்றாரு. இன்னும் இப்போ நான் கோப்பனூர் புதூரில் நடத்தினதுல அது இந்த மெயின் பாடம் அதுதான். மாணிக்க வாசகருக்கு தரிசனமே என்ன வடிவந்தான்? ஒளி வடிவந்தான், ஜோதி வடிவந்தான். அந்த ஒளி வடிவத்தை ஏன் சைவர்கள் ரொம்ப எடுத்தாங்கிறதுக்கு ஒரு மூணு நாலு பக்கம் எழுதுறார் மறைமலை அடிகள். பஞ்சபூதத்தில் வழிபாட்டுக்கு ஏற்றது ஒளிதான் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். நிலத்தை வழிபாட்டுக்கு வைக்க முடியுமா? ஒரு சூடத்தை எடுத்து காட்டுற மாதிரி உங்களுக்கு ஒரு நிலத்தை காட்ட முடியுமா? நீரை காட்ட முடியுமா? காற்றை காட்ட முடியுமா? ஆகாயத்தை காட்ட முடியுமா? அப்போ முன்னோர்கள் எதை எடுத்திருக்காங்க? ஜோதி எடுத்திருக்காங்க. காற்றை அசுத்தம் பண்ண முடியும், நீரை அசுத்தம் பண்ண முடியும், நெருப்பை அசுத்தம் பண்ண முடியாது. ஜோதி எடுத்தாங்க.
நெருப்புக்கு வந்து மூன்று தொழில் உண்டு. நெருப்பு ஆக்கும், அழிக்கும், அது என்னது இல்லாமலும் போகும்.
அழிக்கும், காக்கும்,
படைத்தலும் செய்யும், காத்தலும் செய்யும், அழித்தலும் செய்யும்.
அழித்தல்.
இறைவனுக்கு அந்த தொழில் இருக்குது. இதனால தான் நமக்கு வேதத்திலையும் இறைவனை ருத்ரனா பார்த்தாங்க. ருத்ரன்னா நெருப்புன்னு அர்த்தம், ஒளின்னு அர்த்தம். இப்படி அவர் மறைமலடிகள் நிறைய எழுதுறார். அந்த அடிப்படையில் இறைவனை நாம் எதாக பார்க்கிறோம்? ஜோதியாக பார்க்கிறோம். அந்த ஜோதியில பல நிலைகளை சொல்றார். இறைவன் நுட்பமான ஜோதியாகவும் தோன்றலாம், பெரிய ஜோதியாகவும் தோன்றலாம். அது உங்களுடைய சாதனத்தை பொறுத்து. நான் திருக்களிற்றுப்படியிலிருந்து ஒன்று ரெண்டு மந்திரம் உங்களுக்கு சொல்கிறேன். ஒளியே ஒளியா ஒளின்னு சொன்னாரா திருவருட்பயன்ல? அதை இங்கே எடுத்துக்கிடுங்க. ஒளியே ஒளியா ஒளி, அருள்தான் ஒளி, அருள்தான் குரு, அருள்தான் நடராஜர். இது புரிஞ்சுதுன்னா போதும். அருள்தான் ஒளி பதிகம் இருபத்தொம்போது, அருள்தான் குரு பதிகம் முப்பது, அருள்தான் நடராஜர் பதிகம் முப்பத்தொன்று. இதில் உங்களுக்கு நிறைய நமக்கு நிறைய சந்தேகம் வந்திருக்கிறதுக்காக மாணிக்கவாசகர் கவனமாக எழுதினார். சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பணமே மடந்தை. உடனடியாக யாரை தூக்குனாரு? அம்மாவை கொண்டு வந்தார், அம்மையை கொண்டு வந்தார். அம்மை என்ன வடிவமாக இருக்குது? அருள் வடிவமாக இருக்கு. அம்மை அருள் வடிவமாக இருக்குது. அம்மை தான் ஒளி வடிவமாக இருக்கிறதுனால தான் அம்மையை உடனே சொன்னார். இங்கு அம்மை என்று சொன்னது இது என்னதுன்னா சத்தினிபாதம். சத்தினிபாதத்தை தருகிற அம்மை, அருட்சக்தி அம்மைன்னு வச்சுக்கிடுங்களேன். என்ன மறைப்பு சக்தி கிடையாது. இந்த சத்தினிபாதமாக இருக்கிற அம்மை யாரா வரணும்? அடுத்து அடுத்து பாருங்க, பாதியே பரனே
பால்கொள் வெந்நீர்.
பால்கொள் வெண்ணீட்டாய். யாரு?
குரு.
அடுத்த மந்திரத்தில் வரப்போறார், அடுத்த பதிகத்தில் வரப்போறார். பால்கள் வெண்ணீட்டாய். அருள் குருவா வரப்போகுது, ஜோதி குருவா வரப்போகுது, அம்மை குருவா வரப்போகுது. அடுத்து பாருங்க, பங்கையத்து ஐனுமால் அறியா. எதை தேடி எதை அறியலை? ஜோதியை தேடினாங்க, ஜோதி அறியலை. அங்க ஜோதியா நின்னது யாரு? இறைவன். இப்ப நீங்க சூரியன் சந்திரனை எப்படி கொண்டு வருவீங்க? சூரியன் சந்திரன் நட்சத்திரம் என்று உரையாசிரியர் சொல்றாரு. நீங்க அதை எடுத்தீங்கன்னா அது இறைவனுடைய தடத்த நிலையில போயிடும். ஆனா இவங்க ரெண்டு பேர் தேடின சோதி சிவபெருமானே ஏதான்னாரு.
ஜோதியா நின்னார்.
அதை இப்ப இங்கே பிரமாணம் வந்துட்ட. ஆ இது இறைவனே ஜோதியா நிற்கிறாரு. இறைவனே ஜோதியாக நின்னார். ரெண்டு பேர் தேடுனாங்க, எழுதுங்க. ரெண்டு பேர் தேடி பார்க்கல.
இரண்டு பேர் தேடியும் பார்க்கல. அதைத்தான் அம்மானையில மாணிக்க வாசகர் வெளிவந்த மாலையனும்னாரு. எங்க வந்து தேடினாங்க?
வெளியே தேடினார்,
வெளியே வந்து தேடினாங்க. எங்க தேடணும்?
உள்ள தேடணும்.
அப்பர் சுவாமிகள் சொன்னார், தேடி கண்டுகொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடனா தேவனை உள்ளே தேடி கண்டுகொண்டேன்.
என்னுள்ளே தேடு. வெளியே வெளியே தேடு.
அந்த அம்மானை தான் இதுக்கு அழகான விடை சொல்லிச்சு, வெளிவந்த மாலை எனும்னார்.
வெளியே தேடுவது தொடக்க நிலை, உள்ளே தேடுவது சுரூபம்.
ஆ ஆமா, அதாவது அம்மானை நம்ம விளையாட்டா தலைப்பு கொடுத்தோம், ஆனால் பயங்கரமாக ரீச் ஆயிடுச்சு.
அற்புதமா இருந்தது.
அந்த பழனிக்காரங்க சொன்னாங்களாம், ஏக நிறைய சந்தேகம், தெரியாத சந்தேகங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் நாங்கள். அது ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கூட நம்ம பேசலை. ஃபுல்லாக பேசணும்னா ஒரு முக்கியமான செய்தி. வாங்க பாடத்துக்கு வாங்க.
இது கூட புரியாம நம்ம அவங்க கிட்ட மாணவர்களை
இறைவன் இருக்கிறார், எல்லாருக்கும் இறைவன் இருக்கிறார். ம்
குற்றம் சொல்றதே பழக்கமா வச்சிருக்கிறவங்களுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
அப்போ இருவர் தேடினது எதை?
வெளியே தேடினார்.
வெளியில
வெளியே
இறைவர் தே இறைவன் ஜோதியாக இருந்ததை தேடினாங்க. இப்படி ஒரு பிரமாணம் இருக்கும்போதே நீங்கள் அந்த சோதி சுடருக்கு எங்கே போகக்கூடாது, சூரியன் சந்திரன் நட்சத்திரத்துக்கு போகக்கூடாதுன்னு அர்த்தம். சோதியே அப்படின்னு தான் இறைவனை தான் கூப்பிடுறாரு. சுடரே அப்படின்னு யாரை கூப்பிடுறாரு?
இறைவன்
இறைவனை கூப்பிடுறாரு. நீ ஜோதியாக இருந்தாய் சுடராக இருந்தாய்ன்னு சொல்லலை. வானாகி அதுக்கு பொருள் வேற, மண் ஆகி அது வேற. சோதியே சுடரேங்கிறது இறைவனை ஒளியா பார்த்து கூப்பிடுறது. புரியுதா? தமிழில் வெளி என்று சொல்லுவோம், வெளி என்று சொல்லுவோம்.
விழிக்கிறார்.
ஆங்கிலத்தில் காலிங் அப்படின்னு சொல்லுவோம். பங்கையத்து அயனுமால் அறியா நீதியே. நீதியே என்ற இடத்துல ஒளியேன்னு சொல்லியிருக்கணும். ஏன் நீதியேன்னு சொன்னார்னா, அவர்கள் இறைவனை வணங்கினால் போதும் என்று உணரல. தொழுவார்க்கே அருளுவது. நான் நேற்று பதிவு செய்து கொடுத்தேன், அந்த மந்திர எண்ணோட பதிவு செய்து கொடுத்தேன். தொழுவார்க்கே அருளுவது என்பதை அறியாமல் வலுவான மனத்தாலுங்கிறார். அவங்க மனசு கெட்டு போச்சுங்கிறார். தேடினதுனாலேயே மனசு கெட்டு போச்சுங்கிறார். தேடினது எதுக்காக? ரெண்டு பிரம்மன் பெரிய கடவுளா தான் பெரிய கடவுளான்னு பார்க்குற. சிவபெருமான் பெரிய கடவுளாங்கிறது மேட்டரே கிடையாது.
அகங்காரம்.
அவர் சிவபெருமான் வந்து அவங்கள பொறுத்த அளவில் எப்படி ஓட்டப்பந்தயத்தில் இந்த லிமிட்டை தொடுன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி ஒரு எல்லையாக வச்சுக்கிட்டாங்க, ஒரு மார்ஜின் அவங்கள பொறுத்த அளவில். ஃபைட்டு யாருக்கு யாருக்கு இடையில தான்.
இவங்க ரெண்டு பேரும்
ஆமாம்,
நான் பெரியவனா நீ பெரியவன்,
ஆ அதனால தான் நீதியேன்னார். அவங்களுக்கு முன்னால் நீ நீதியாக இருந்த, அவங்க எதா இல்லை நீ, அதனால நீ நீதியை நிறுத்தின.
நீதியே
நீ தொழணும், நீங்கள் தொழலை, நான் காட்சி தர மாட்டேன்.
நீங்கள் உள்ள தேடணும், தேடலை காட்சி தர மாட்டேன், உங்களுக்கு அகங்காரம் இருக்குது. திருவாசகம் அங்காரம் தவிரார்கான், உங்களுக்கு பதைப்பு ஒடுங்கார், உங்களுக்கு பதைப்பு இருக்குது, பதைப்புனா திமிரு இருக்குது, காட்சி தரமாட்டேன் என்று ஒரு ஒரு ஜுடிஷியல் ஜட்ஜ்மெண்ட்டை நிறுத்துறார்ல, ஒரு நீதியை நிறுத்துறதுனால தான் அவருக்கு என்ன பேர் வந்தது, நீதியே அப்படின்னார். ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொண்டு வந்து நிறுத்துறார், ஜுடிஷியலை கொண்டு வர்றார் அங்கே, அதனால நீதியேனார். செல்வ திருப்பெருந்துறை எதற்கான குறியீடு? செல்வம் ஞானம், திருப்பெருந்துறை குரு. நிறைமலர் குருந்தம், நிறைமலர் குருந்தம், குருந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருக்கிறாரு. இறைவன் வந்து அருளே வடிவமாக இருக்கிறதுனால அவர் உட்கார்ந்துருக்கிற மரத்தில் கூட எது நிறையா இருக்குங்கிறாரு, பூ நிறையா இருக்குங்கிறார்.
மலர் நிறைஞ்சு இருக்கு.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு.
ம்.
நிறைமலர் குருந்தம்னார், அந்த மரத்தில் கூட பூ நிறையா இருக்குங்கிறார்.
ம்.
அது என்ன அர்த்தம்னா, அந்த அந்த மலர் தான் எதாக போகிறது, கனியாக போகிறது. ஒரு மரத்துக்கு எது ரொம்ப முக்கியம்? மலர் முக்கியம். அது இறைவன் இருக்கிற இடம் நல்லா இருக்குங்கிறதுக்கு அது ஒரு ஒரு குறியீடாக வச்சார் அந்த மலர்தல். அதுபோல மரங்களில் மலர்களை தோற்றுவித்தது போல ஆன்மாக்களிடத்தினுடைய ஆதாரங்களை மலர்வித்து ஞானத்தை என்ன செய்வான்? ஆ இப்படி நீங்கள் நீண்ட பொருள் எடுக்கலாம். ம மரங்களில் மலரை தோற்றுவித்தது போல ஆன்மாக்களில் ஆதாரங்களை மலர்வித்து அருளை கொடுத்து மலர இருக்கிற தேன் மாதிரி எதை கொடுப்பார்? பேரின்பத்தை கொடுப்பார் என்ற குறிப்பை அதில் எடுக்கணும். ஆதியே, ஆதியே என்ற சொல்லுக்கு முதல்வன் என்று பொருள். வள்ளுவர் சொன்ன ஆதி, அகர முதல எழுத்தெல்லாம் அவன் தொடக்கம் என்ற பொருள் எடுக்கக்கூடாது.
ஆதி பகவான்
முதல்வன், முதல்வன்.
முதல்வர்
இப்போ எல்லா கடவுள்களையும் வரிசையாக நிறுத்தி எண்ணுனீங்கன்னா ஒன்றா நம்பர் யாரு கொடுக்கணும்?
சிவபெருமான்.
அதுதான் ஆதி. அகர உயிர் போலன்னு படிக்கிறீங்கல்ல, அந்த ஆதி. அகர உயிர் போல என்று அகரத்துக்கு முதன்மை கொடுப்பது போல முதன்மைக்குரியவன் அர்த்தம். தொடக்கத்துக்குரியவன் பொருள் எடுக்கக்கூடாது. அந்த மாதி என்மனால் புறவருங்கிற இடத்துக்கு போய் அந்த படைத்தல் காத்தல் அழித்தலுக்குள்ளே போய் சிக்கிறக்கூடாது. சரியா? முதல்வன் என்று பொருள் எடுக்கும். அடியேன் ஆதரித்து அழைத்தால், ஆதரி அழைத்தால்னா விரும்பி அழைத்தால், நீ அஞ்சாதே என்று சொல்லுவாயாக. கடந்த மந்திரத்தில் பற்றில்லைன்னாரு, செத்துருவேன்னாரு, வா என்று அழைக்க வேண்டும்னாரு.
இப்போ நம்ம நம்ம ஒரு பொதுவாகவே ஒரு கற்பனை பண்ணுவோமே, இப்படி இப்படி தான் வரிசையாக மாணிக்கவாசகர் பதிகங்களை எழுதலை. பிற்காலத்தெல்லாம் இதை அடுக்குனாங்க. மாணிக்கவாசகர் இந்த வரிசையில் எழுதலை. அப்படி எழுதுனா எப்படி இருபது பாட்டெல்லாம் ஒரு ஏரியாவில், பதினாறு பாட்டெல்லாம் ஒரு ஏரியாவில், பத்து பாட்டெல்லாம் ஒரு ஏரியாவில் எப்படி வரும்? அப்படி பிளான் பண்ணி அவர் எழுதினார்.
இல்லைங்க.
சரி, நம்ம இப்படி தான் எழுதினாருன்னே கற்பனை பண்ணுவோமே. கற்பனை பண்ணிட்டு ஒரு முடிவுக்கு வருவோம். இப்போ மாணிக்கவாசகர் கூ சொன்னார்னு இவர் கூப்பிட்டுட்டாருன்னா எத்தனாவது பதிகத்தோடு நின்று போயிடும்?
ஜோன் நின்று போயிரு.
இருபத்தொம்போதோடு நின்று போயிருமே. அதனால தான் கண்டுக்கிடாமல் இருந்துக்கிட்டார் யார்? இறைவன். அதனால் சைலண்டாக இருந்துட்டார். அப்பருக்கு நடந்தது தான்.
ஆ ஆ
கைலை காட்சியில் என்ன நடந்தது?
திருப்பி அனுப்பிட்டாரு.
கைலை காட்சியை கொடுத்தாச்சுன்னா அப்படியே சைலண்டாக உட்காந்துருப்பார். அதுக்கு பிறகு வந்து எவ்வளோ பதிகம் பாடுறாரு.
திருவை
அதுக்கு பிறகு கைலையில் பாட்டு பாடுறாரு, திருவையாறில் வந்து பாடுறாரு, கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் பாடுறாரு. இதெல்லாம் கைலையிலிருந்து திருப்பி விடலைன்னா ஒன்றும் ஆயிருக்காத. நீ நம்ம கைலைக்கு போயினா அப்படியே போனாலும் ஒன்று தான், வந்தாலும் ஒன்று தான். அப்படியே போனால் நம்ம கைலை போகிறதா நினச்சிக்கிடுவோம். அவர் கைலைக்கு போகிற மாதிரி அனுப்பி வீடு பேருக்கு அனுப்புவார்.
ஆ
நம்ம போனாலும் திருவையாறுக்கு தான் வரப்போகிறோம். நம்ம போனால் திருவையாறுக்கு வந்தால் பிறவி. அப்பர் திருவையாறுக்கு வந்தாலும் பிறவாமை தான், அப்படியே கைலைக்கு போனாலும் பிறவாமை தான்.
ஆ ஆ
மறந்துடக்கூடாது. நம்ம வந்து வருத்தப்பட்டுருவோங்கிறதுக்காக அப்படியே கையில போங்க, தாராளமாக போங்க அப்படிம்பாரு. பின்னால் கணக்கு எழுதுறவங்களை கூப்பிட்டு அப்படியே ரெண்டாவது பிறவிக்கு அனுப்பிடுங்க, திருவையாறு தானே போனோங்கிறான் போக சொல்லிருங்கம்பாரு. புரியுதா? ஆமாம். ஆனால் நமக்கு அது என்னது? பிறவி. மறந்துடக்கூடாது. ஆமாம்.
இன்னைக்கு இன்னைக்கு அதான்
ஆ
இன்னைக்கு ஆடி அமாவாசை
இன்னைக்கு அப்பர் கையில
ஆமாம். அதனால தான் அந்த சப்ஜெக்ட் வருது நம்மளை அறியாமல். அதனால நம்மளை அறியாமல் வருது.
திருவையாறு
அப்பர் கையிலிருந்து திருவையாறு வந்தாலும் பிறவாமை தான், அப்படியே கையில உட்கார்ந்தாலும் பிறவாமை தான். நமக்கு அது கிடையாது. புரியுதா? நம்ம பொக்குன்னு போயிடுவோன்னு சொல்லி கையிலன்னு ஆசைப்பட்டு வந்துட்டோம், போக சொல்லிருங்க, விட்டுருங்க. பின்னால் கணக்கு எழுதுறவனை கூப்பிட்டு என்ன சொல்லுவார்? அப்படியே பிறக்க சொல்லிருங்கங்க, இங்கேயே உட்கார விட்டுறாதீங்க, அவனுக்கு இருக்குது ஃபைல் எடுத்து பாரு, நான் இப்போ வர்றேன் அப்படின்ட்டு ஃபைல் எடுத்து கொடுப்பாரு.
மாற்றி திரும்பி போயிடும்.
ம் அதைத்தான் இவர் பார்த்தாரு. இதுக்கு நான் முந்தின மந்திரத்தில் இறைவன்ட்ட எந்த ரியாக்ஷனும் இல்லை. பார்த்தாரு, நீங்கள் வந்து நான் உங்களை விரும்பி அழைக்கிறேன், சரி நீங்கள் வான்னு நான் வாரேங்கிறேன், நீங்கள் வான்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, இனி கூப்பிடுன்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன செய்ய மாட்டேங்கிறீங்க?
பதில் சொல்ல மாட்டேன்.
சரி ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணு, பயப்படானாது சொல்லு அப்படின்னு கேட்குறார். அடுத்த ரிக்வஸ்ட்டாக வைக்கிறார்.
ரியாக்ஷன்
நீ வந்து எனக்கு என்ன சொல்லு, பயப்படாதனாது சொல்லு. இந்த அதந்துவே என்ற வார்த்தை மலையாள சொல் என்று சொல்லுவாரும் இருக்கிறார்கள், கன்னட சொல் என்று சொல்லுவாரும் இருக்கிறார்கள். கன்னட சொல் என்றால் அஞ்சாதே என்று பொருள் எடுக்கணும்.
எடுத்து முடியாது.
மலையாள சொல் என்று சொன்னால் அது என்ன என்று கேட்க என்று பொருள் எடுக்கணும். அது என்னதுன்னு கேளு. ஓ ஒரு பையன் வந்து ஒரு சைக்கிள் இருந்து கீழே விழுந்து சார் சார்னு கத்துறான்னா என்னன்னு நம்ம போய் கே தம்பி என்ன என்னன்னு கேட்போமில்ல.
கண்டிப்பாங்க.
அது மாதிரி நான் ஒரு விபத்தில் இருக்கிறேன், உங்களை கூப்பிடுறேன், என்னன்னு கேளுங்கன்னு கேட்குறார். ம் என்று கேட்க என்று வேண்டுகிறார். புரியுதா? தமிழ்ச்சொல், திசைச்சொல், வட சொல் அப்படின்னு தமிழ் இலக்கணத்தில் சொல்லுவாங்க. தமிழ்ல இருந்து தமிழ்லே புழங்குனா தமிழ்ச்சொல். தமிழ்நாட்டில் கன்னடம் மலையாளத்துலேருந்துலாம் வந்துச்சுன்னா திசைச்சொல். சமஸ்கிருதத்தில் வந்துச்சுன்னா வட சொல்.
சமஸ்கிருதத்தில் வந்துச்சுன்னா என்ன சொல்?
வடசொல்.
தமிழில் இப்படி பிரிக்கணும் கம்பல்சரியாக. தமிழ் சொல்லாக இருந்தால் தமிழ் சொல், தெலுங்கு கன்னடம் மலையாளத்திலிருந்து வந்துச்சுன்னா திசைச்சொல், வேறு திசையிலிருந்து வந்ததுனால திசைச்சொல்.
திசை
அதுவே சமஸ்கிருதம் வந்துச்சுன்னா என்ன சொல்லணும்? வட சொல்னு.
வடசொல்.
இந்த அதந்துவே என்பது வட சொல் அல்ல, தமிழ் சொல்லும் கிடையாது. என்ன சொல்?
திசை
திசைச்சொல். திசைச்சொல் மலையாளமாக இருக்கலாங்கிறாங்க, கன்னடமாக இருக்கலாங்கிறாங்க. இதில் உரை எழுதும்போது கன்னடத்தில் எழுதியிருக்காங்க, கன்னட பொருள் கொண்டு எழுதியிருக்காங்க.
ஆமாங்க, அது ரெண்டு இருக்குங்க. அது அது இந்து அப்படிங்கிறதெல்லாம் மலையா இது கன்னடத்தில் தான் வருங்க.
இது போன்ற சில வார்த்தைகள் தான் வருது,
தெலுங்கு
அவங்க தான் அந்த இந்து எல்லாம் வருங்க.
வரும். ஆ ஒந்து எந்து ம்
அப்புறம் எந்து அப்படிங்கிறது தெலுங்கும் இருக்குங்க. அது தெலுங்கும் இருக்குங்க.
தெலுங்குல எந்த
இருக்குது,
மலையாளிகளும் இந்த வார்த்தைகள் அதிகம் யூஸ் பண்ணுவாங்க.
பயன்படுத்துகிறாங்க, எந்தானுங்கிறாங்க.
எந்தானு அப்படிம்பாங்க.
இப்போ இவர் வந்து இது போன்ற சில வார்த்தைகள் தான் இவர் வந்து வீரசைவருங்கிற சந்தேகத்துக்கு இடமாகுது.
ஓ
அதாவது இது போன்ற சில வார்த்தைகளை மாணிக்கவாசகர் பயன்படுத்துறதுனால தான் என்ன செய்வோருங்கிறாங்க, மாணிக்கவாசகர் வீரசைவராக இருக்கலாமோ என்ற சந்தேகத்துக்கு வர்றாங்க. அதெல்லாம் நம்ம ஆ கன்னடத்தில் இருக்கு இருக்கு ஆமாம், கன்னடமாக இருக்கு.
அது மூணுமே இருக்குங்க இதில். தெலுங்கும் இருக்குது, மலையாளம் இருக்குது, கன்னடம் இருக்குது. அந்த அது வர்றதுனால அது மலையாளம், கன்னடம்.
அது
தெலுங்குல போய் எந்த கேட்குறாங்க.
எந்திருந்தா கேட்குறாங்க. அப்போ நமக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது மாணிக்கவாசகருக்கு. எல்லாத்துக்குமே தாய்மொழி எதுதான்?
தமிழ்
தமிழ் தான்.
இங்கிருந்து போகணும்.
நம்ம சொன்னால் யாரும் கேட்க மாட்டா, கமல் சொன்னால் தான் பிரச்சனை.
மூத்த மொழி முதல் மொழி தமிழ் தான் படிக்கிறோம்.
ஆமாம், கமலஹாசன் சார் சொன்னார்னா பிரச்சனையாக. நம்ம என்ன விஐபியா? நம்ம சொல்கிறது ரோட்டில் போகிறது சொல்கிற மாதிரி தான். ஆனால் கால்டுவெல் இலக்கணப்படி comparative literature of Dravidian linguistic Caldwell, அதில் வந்து அவர் தமிழ் தான் எல்லா மொழிக்கும் தாய்மொழின்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்னு தமிழ்நாட்டில் தான் சொல்கிறேன், வேறு மாநிலத்தில் சொல்லலையேண்ணா, புரியுதா?
தாய்மொழி
அதனால் நம்ம வர்ற comparative literature of Dravidian linguistic Robert Caldwell அவர் சொல்லியிருக்கிறார்.
இப்போ தமிழிலையும் வருது இல்லைங்க.
ம்
தமிழ்ங்கிறதுக்கு முன்னாடி தமிழிலையும் இருக்குது.
தமிழிலி, ஆ ஆமாம், தமிழி, ஆமாம்.
தமிழி.
அதனை வர்ற வகுப்புகளில் பார்க்கலாம். சரியா? தேவாரம் ஒன்று சேர்த்து பார்த்துட்டோம், நம்ம முடிஞ்சால் திருவாசகமும் சேர்த்து பார்க்க முடியுமான்னு பார்க்கலாம். ரெண்டு மந்திரம் பார்க்க முடியுமா பார்க்கலாம். நிறைவு செய்வோம். சிவாய நம. வகுப்பு நிறைவு. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடும் ஆறுது கேட்போ எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளை பணியை நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய. சேர்லாம் எடுத்து போட்டு விடுங்க. மது நம்பர் குறிச்சிட்டிங்களா? போகிறதுக்கு முந்தைய என்கிட்ட சொல்லுங்க.